பில்லூர் அணையில் இருந்து 6,000 கன அடி நீர் திறப்பு. பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பில்லூர் அணையிலிருந்து 6,000 கன அடி நீர் திறந்துவிடப்பட்டதால் பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். பவானி ஆற்றங்கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பில்லூர் அணையிலிருந்து 6,000 கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் பவானி அணைக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் செந்தில்குமார் இணைப்பில் உள்ளார். செந்தில்குமார், வணக்கம். முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அருணி, கோடைமழை துவக்கத்திலிருந்தே நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கனமழையானது பெய்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் கடந்த 4 நாட்களாக மேட்டுப்பாளையம், கோவை, நீலகிரி உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலுமே பரவலாக மழையானது பெய்து வருகிறது. இதன் காரணமாக பில்லூர் அணையும் படிப்படியாக நீர்மட்டமானது உயர்ந்து வந்தது. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பாக 80 அடிக்கு கீழ் இருந்த பில்லூர் அணையின் நீர்மட்டம் இந்த பருவமழை காரணமாக படிப்படியாக அதிகரித்து நேற்றைய இரவு 90 அடிக்கு மேல் அணையின் நீர்மட்டமானது உயர்ந்தது. இன்றைய காலை நிலவரப்படி அணையில் 94.5 அடி தண்ணீரானது தற்பொழுது இருப்பு உள்ளது. அணையின் மொத்த கொள்ளளவு என்பது 100 அடியாகும். தற்பொழுது 94.5 அடி வரை தண்ணீர் உயர்ந்ததன் காரணமாக அணையிலிருந்து மின் உற்பத்திக்காக சுமார் 6000 கனஅடி தண்ணீரானது தற்பொழுது பில்லூர் அணையிலிருந்து திறக்கப்பட்டுள்ளது. கடந்த 3 மாதங்களாக மழைப்பொழிவின்மையின் காரணமாக, அதே போல பில்லூர் அணையின் நீர்மட்டம் மிகவும் சரிந்திருந்ததன் காரணமாக மின் உற்பத்தி என்பது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அணையின் நீர்மட்டம் வெகுவாக உயர்ந்ததன் காரணமாக இன்று முதல் மீண்டும் மின் உற்பத்தி செய்வதற்காக பவானி ஆற்றிலிருந்து 6000 கனஅடி தண்ணீரானது திறக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மேட்டுப்பாளையம் பவானி ஆற்றில் அதிகப்படியான வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டுள்ளது. ஆற்றின் இரு கரைகளும் தொட்டவாறு வெள்ளமானது பாய்ந்தோடி வருகிறது. புது வெள்ளம் பாய்ந்தோடி வருவதால் ஏற்கனவே ஆற்றில் தண்ணீர் இல்லாமல் இருந்த நிலையில் தற்பொழுது புதுவெள்ளம் பாய்ந்து வருவதால் கரையோர மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு வருவாய்த்துறை சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. மேட்டுப்பாளையத்திலிருந்து சிறுமுகை, வச்சனம்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இந்த பவானி ஆறு பாய்ந்தோடக்கூடிய நிலையில் அருகில் இருக்கக்கூடிய மக்கள் யாரும் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ கூடாது என வருவாய்த்துறை மூலம் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தொடர்ச்சியாக மழைப்பொழிவு என்பது அதிகரித்திருந்தால் கூடுதலாக தண்ணீர் திறக்கவும் வாய்ப்புள்ளது. எனவே பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் கரையோரம் வசிக்கக்கூடிய மக்கள் இருக்க வேண்டும் என வருவாய்த்துறையினர் அறிவிப்பு மூலம் வெளியிட்டுள்ளனர். ஹரிணி.